அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முன்னாள் அமைச்சரான செங்கோட்டையன் அவருக்கு அடித்த மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் அதிமுகவின் தலைமை ஏற்பதற்காக அதிமுகவின் மாவட்ட செயலாளர்கள் அனைவரும் செங்கோட்டையன் அவர்களை ஆதரவு தெரிவிக்கும் விதமாக தற்பொழுது செங்கோட்டையன் அவர்களது வீட்டிற்கு சென்று அதிமுகவின் பொதுச் செயலாளராக தேர்தல் நடத்தும் பொழுது நீங்கள் பங்கேற்க வேண்டும், ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமியின் பொதுச் செயலாளர் பதவி பறிக்கப்படும், அதற்கு பிறகு நீங்கள்தான் பொதுச் செயலாளர் பதவிற்கான தேர்தலில் பங்கேற்க வேண்டும் என்று அதிமுகவின் மாவட்ட செயலாளர்கள் சில பேர் செங்கோட்டையன் அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்திருப்பது செங்கோட்டையன் அவர்களுக்கு கிடைத்த அதிர்ஷ்டம் என்றும் கூறப்படுகிறது. அதே சமயம் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் புதிய கட்சிகளை தொடங்குகிறாரா? ஏனென்றால் அவரது அத்தியாயம் ராமநாதபுரத்தில் வெற்றியடைந்தால் மட்டும்தான் அடுத்த கட்டத்திற்கு செல்லும். அதுவும் அவரது நோக்கம் தற்பொழுது மத்திய அமைச்சராக இருந்தால் மட்டும்தான் அதிமுகவை மீட்டெடுக்க முடியும் என்ற திட்டத்தில் காரணமாகத்தான் அவர் மறுபக்கம் செயல்பட்டு வருகிறார். இதுவே எடப்பாடி பழனிசாமி அவர்களது செயல்பாடுகள் அனைத்தும் அதிமுகவிற்கு எதிராகத்தான் இருக்கிறது. அதிமுகவை தன் கட்டுப்பாட்டில் வைக்க வேண்டும் என்பதற்காக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் புதிய வேட்பாளர்களை அதிமுகவின் சார்பாக போட்டியிட வைத்து தோல்விக்கு மிக முக்கியமான காரணமாக வழிவகுத்து விட்டார். சுமார் நான்கு முதல் ஏழு தொகுதிகளில் அதிமுக டெபாசிட்டை இழக்கக்கூடும் என்ற தகவலையும் தற்பொழுது அரசியல் வட்டாரங்களில் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. குறிப்பாக அந்த ஏழு இடங்களிலும் புதிய வேட்பாளர்கள் தான் நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். அதுவும் பக்கத்து ஊருக்கு கூட தெரியாத வேட்பாளராகத்தான் இவர்கள் இருக்கிறார்கள். முழுக்க முழுக்க எடப்பாடி பழனிசாமியின் சுயநலத்திற்காகத்தான் இவர்கள் தேர்தலில் போட்டியிட்டார்கள் என்றும் மாவட்ட செயலாளர்களது அறிவுறுத்தலின்படி இவர்கள் போட்டியிடவில்லை என்ற தகவலையும் தற்பொழுது செங்கோட்டையன் அவர்களிடம் கூறியுள்ளனர். அனைத்திற்கும் செங்கோட்டையன் அவர்கள் சம்மதம் தெரிவித்திருப்பதாகத்தான் தகவல்களை நம்மால் பார்க்க முடிகிறது. ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு நிச்சயமாக அதிமுகவின் தலைமை மாறும், செங்கோட்டையன் பொதுச் செயலாளராக வரலாம். ஒருவேளை செங்கோட்டையன் அவர்கள் பொதுச் செயலாளராக வந்தால் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் அனைவரும் அதிமுகவில் மீண்டும் இணையலாம் என்ற தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. மேலும் இது அதிமுகவிற்கு பக்கபலமாக அமையும் என்ற தகவலும் தற்பொழுது இதன் மூலமாக தெரிய வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமாக செங்கோட்டையன் தலைமையிலான தேர்தல் தான் நடைபெறும் என்று தற்பொழுது மாவட்ட செயலாளர்கள் கூறுகையில் ஒட்டுமொத்த அதிமுகவும் செங்கோட்டையன் அவர்கள் அடுத்த தலைமைக்கு சரியாக வருவார்கள் என்று மாவட்ட செயலாளர்கள் செங்கோட்டையன் வீட்டிற்கே நேரடியாக சென்று தற்பொழுது ஆதரவுகளை தெரிவித்துள்ளனர். இது சரியான முடிவாக இருக்குமா? செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவின் தலைமைக்கு சரியாக இருப்பாரா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.